ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப், இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
கோவையிலிருந்து கேரளா செல்லும் பஸ்சில் ஆவணமின்றி பணம் கடத்தப்படுவதாக போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. கோவை டு பாலக்காடு தேசிய நெடுஞ்சாலையில் கேரள போதை தடுப்பு பிரிவு போலீசார் சோதனையில் ஈடுபட்டனர். சந்தேகத்துக்கிடமான ஒரு பயணியின் பையில் கட்டுக்கட்டாக ஐநூறு ரூபாய் நோட்டுகள் சிக்கியது. அவரிடம் விசாரித்தனர். ஆந்திராவைச் சேர்ந்த சிவப்பிரகாஷ் என்பது தெரிந்தது. எண்ணிக்கை முடிவில் மொத்தம் எழுபத்தோரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் இருந்தது. பணத்திற்கான முறையான ஆவணங்கள் இல்லாததால் சிவப்பிரகாஷ் கைது செய்யப்பட்டார். பறிமுதல் செய்யப்பட்ட ஹவாலா பணம் வருமான வரித்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பணத்தை அனுப்பி வைத்தவர் யார், யாருக்காக பணம் கொண்டு செல்லப்படுகிறது என்பது பற்றி போலீஸ் மற்றும் வருமான வரி அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர்.